ஏங்க, தினம் ஒரு திருக்குறள்.
சொல் தாமரை.
இன்னைக்கு என்ன திருக்குறள்?
இன்னைக்கு என்ன திருக்குறள் சொல்ல போறேன்னா, அதான் இல்லறவியல் அதிகாரத்துல அதிகாரம் ஆறுல இன்னும் வந்து அந்த வாழ்க்கை துணைனாலும் ஒய்ஃபை பற்றியே தான் நான் போயின்னு இருக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா ஒய்ஃபு ஒருத்தர் நேற்று மதுரையில் ஒரு போலீஸ் சொல்லிங்கிறாரு, ஒய்ஃபு இருந்தால் தான் லைஃப் நல்லா இருக்கும், ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோங்க லைஃப் நல்லா போகும்னாரு.
அப்படியா? ஆ. ஆ.
அப்படியே அவர் சொன்னதே இந்த திருக்குறளை முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டு போய்க்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, புகழ் புரிந்த இல்லியோர்க்கு இல்லை இகழுவார் முன் ஏறுபோல் பீடு நடை.
ம்.
திரும்ப சொல்ற, புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழுவார் முன் ஏறுபோல் பீடு நடை.
ம்.
ஏதாவது புரியுதா?
ம். ஒன்றும் புரியல.
இல்லை, என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர் இதுக்கு மீனிங்கு, இல்லறை புகழை காக்க விரும்பாத மனைவியை அடைந்த ஒருவனுக்கு தம்மை இகழ்ந்து பேசும் பகைவர் முன்னே காலை போல் நிமிர்ந்து நடக்கும் கம்பீரம் கிடையாது அப்படின்றாரு.
ம்.
இதெல்லாம் ஏதாவது புரியுதா?
ம்.
இதான் பொருள்.
ம்.
புரியுதா
என்னங்க என்கிட்ட கேட்டுக்கிறீங்க?
உனக்கு?
சொல்லுங்க.
புரியுதா புரியலையா? புரியுதா?
ஏ எனக்கு புரியலங்க.
புரியல. இல்ல, என்ன சொல்றாருன்னா, நான் இப்ப நம்ம ஊர்ல சொல்ற மாதிரியே சொல்றேன்.
ம்.
இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு மனைவி அமைதி இல்ல, அந்த மனைவின்றவங்க குடும்பத்தை கட்டி காப்பாத்தாம ஒரு மனைவியை அமைஞ்சிட்டாங்கன்னா, எவ்வளோ பேரு எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு பாரு, எனக்குன்னு வந்து வாட்சிருக்கு பாருன்னு நினைப்பாங்கல்ல.
ம். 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 நீங்க தான் சொல்லுவீங்க அது மாதிரி.
நான் அடிக்கடி சொல்லுவேன், அது வேற, ஓகேவா?
ஆ.
அது மாதிரி ஒரு அம்மி ஒய்ஃப் வந்து மனைவி வந்து அமைஞ்சிட்டாங்கன்னா, அந்த கணவர் இருக்காங்கல்ல, அவங்களால யாருக்கிட்டையும் வந்து அவங்க எதிரி முன்னாடி கூட ஒரு காலை போல கம்பீரமா நடந்து போக முடியாதுன்றாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அது எப்படி சொல்றது, அவன் போனா கூட என்ன சொல்லுவான்னா, பொண்டாட்டியை வச்சு உனக்குலாம் காப்பாற்ற தெரியல, அதாவது பொண்டாட்டியை வச்சு அடைக்க ஆள ஆள தெரியல, நீலாம் வந்துட்டியா இப்ப பேசுறதுக்குன்னு ஊர்ல சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு பஞ்சாயத்துக்கு போனா கூட அதான் சொல்லுவாங்க, இவன் பேச இவன் பேசுற பேச்சு பொண்டாட்டி கேட்கறது, இவன் வந்துட்டா ஊருக்கு பஞ்சாயத்து பேசுன்னுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்ப அந்த ஒரு ஆணோட மரியாதைன்றது அந்த பொண்ணு, அந்த அவங்களுடைய ஒய்ஃப் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவருக்கு வெளியில மரியாதை கிடைக்குது அப்படின்றது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம ஊர்ல வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போனா கூட அதான் சொல்லுவாங்க, போய் மொதல் உன் பொண்டாட்டி அடக்க, நீ அப்புறம் இங்க வந்துட்டு இங்க வா அப்படின்வாங்க, எங்களை வந்து அடக்குன்னுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, ஒரு ஒய்ஃப்ன்றவங்க அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியமானவங்க, அவங்க வந்து குடும்பத்தை எப்படி கட்டி காப்பாத்துறாங்களோ, அவங்க நல்லா கட்டி காப்பாத்தினாதான் அவங்க வீரர்கிட்ட கூட வீட்டுக்காரர் போய் தைரியமா நிக்க முடியுன்றாங்க.
ஓ!
இல்லைன்னா வச்சுக்க அவர் சொங்கி மாதிரி தான் போய் நிற்பார், சாம்பார் மாதிரி.
ம்.
அவர் யார்கிட்டயும் போய் சண்டை கூட போட முடியாது.
ம். ம்.
அதை தான் அவர் வந்து அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அதனால ஒய்ஃபுங்க வந்து வீட்டுக்கார நல்லா மரியாதை கொடுத்து நல்லா பார்த்துக்கோங்க.
<laughs>
ஒய்ஃபுக்கு வந்து வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள வீட்டுக்கார போட்டு போலந்தாலும் போலக்கலாம், வெளியில போறப்ப ஐயா நீங்க மொதல் உட்காருங்க ஐயா, அதற்கப்புறமே நான் எதிரில் உங்க எதிரில கூட நான் உட்கார மாட்டேன், நான் கீழே உட்காந்துக்கிறேன் ஏன்னு உட்காரணும். நீங்க நாலு பேர் பாக்குறாங்க, என்ன இது வீட்டுக்காரர் இந்த அளவுக்கு வச்சு தாங்க தாங்க தாங்குறா அப்படின்னு அவங்க போய் அவங்க வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆ.
ஐயா நீங்க மேலே உட்காருங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன் ஐயா அப்படின்ட்டு. எவ்வளோ ஒய்ஃப் பார்த்து என்னென்னமோ காப்பி அடிக்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் காப்பி அடிங்களா யாராவது?
நாம அதானே ஃபாலோ பண்றோம்.
நீ மரியாதை கொடுக்குறது ஒன்னு அடிச்சுக்க ஆள் கிடையாது ஏரியாவில். அந்த இதுல சொன்ன மாதிரி தான், நீங்க உட்காருங்க வீட்டுக்காரர் எதுவும் நான் உட்காரவே மாட்டேன் அப்படின்னுவாங்க எங்க ஒய்ஃபு. ஓகேங்களா? ஓகே மக்களே, இதான் நீங்க வந்து ஒய்ஃப் வந்து எப்படி குடும்பத்துல இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வீட்டுக்காருக்கு வெளியில வந்து மரியாதை கிடைக்கின்றது திருவள்ளுவர் அப்பயே சொல்லிட்டு போய்க்கிறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது, அவர் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்களும் இதே மாதிரி இது ரிலேட்டடாக ஏதாவது திருக்குறள் படிச்சிருந்தீங்கன்னா, இது மாதிரி ஏதாவது ஸ்டோரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா, ஊர்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஓகே மக்களே.